Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு நமது தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
13 நாட்களாக தூய்மை பணியாளர் பிரச்சனை. அந்த பிரச்சனையில் மேயர் பிரியா சொல்கிறாங்க என்னென்ன சலுகைகள்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு, பிஎஃப் என்னெல்லாம் கொடுக்காங்கன்னு. அமைச்சர் கொஞ்சம் அதிகமாகவே 6 ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பிள்ளைங்களுடைய கல்விக்கான உத்தரவாதத்தை கூட அதில் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு செய்த பிறகும் சோஷியல் மீடியா முழுக்க தூய்மை பணியாளர்களை இந்த அரசு ஏதோ சதி செய்து விட்டது மாதிரி ட்ரெண்ட் ஆகுது.
13 நாட்கள் இந்த விவகாரத்தை கிடப்பில் போட்டதே முதல் தவறு. சென்னையில் இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரம் எப்படி வெடித்தது, எப்படி வெடிக்கப் போகிறது, அது எப்படி நிலை கொண்டு புயலாக மாறப்போகிறது, எல்லா விஷயமும் உளவுத்துறை மூலமாக உங்களுக்கு போய் ரீச் ஆகிருக்கும். என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க போராட்ட களத்தில் உட்காருவதற்கு முன்பாகவே அதை தடுத்திருக்கணும். ஒன்று, சரி உக்காந்துட்டாங்க, சரி நீங்கள் 2 மண்டலம், ராயபுரம் மண்டலம், திருவிக்கா நகர் மண்டலம், இந்த 2 மண்டலம் தான் ஒப்பந்த தொழிலாளர்கள், இவங்களை தனியார் கையில் கொடுக்க போகிறீங்க. மற்ற 8 மண்டலமும் ஆல்ரெடி தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. ஆனால் இந்த 2 மண்டலம் இந்த தேர்தல் வருகிற 10 மாதத்தில் நீங்கள் தனியார்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னுடைய கேள்வி. சரி, இப்போ போராட்டத்தில் உட்காந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் ஒப்பந்த தொழிலாளர் இருக்கும்போது 22,000 ரூபாய், 21,800 ரூபாய். ஆனால் தனியார்கிட்ட கொடுக்கும்போது 16,950 ரூபாய். யாராவது சம்பள குறைப்பை ஏற்பார்களா? அதுவும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு சுத்தமாக தெரியல. 13 நாட்களும் அரசாங்கம் தூங்கி வழிந்ததுதான் மிச்சம். இன்னும் சொல்ல போனால் 2 நாட்களுக்கு முன்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார். கூலி படம் பார்த்தேன், சிறப்பாக இருக்கிறது. அந்த கூலி படத்திற்கு 3 மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கல்ல, அந்த நேரத்தில் சென்னை கார்ப்பரேஷனுக்கு வந்து அந்த போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் பக்கத்தில் உக்காந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களுக்கு சம்பள குறைப்பு வராது, தனியார்கிட்ட போக சம்மதமா இல்லையா? இல்லை தனியார்கிட்ட போக வேண்டாம், ஒப்பந்தம் ரத்து, நீங்கள் செஞ்சுட்டு போயிருக்கலாமே, என்ன அவசியம்?
இல்லை இல்லை, அமைச்சர் சேகர் பாபு களத்திலே இருக்கிறாரு, மேயர் பிரியா பேசுறாங்க, உதயநிதி அவர்கள் தான் வரணும்னு இருக்கா சார் தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு?
அதாவது இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் நடந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் நடந்த விஷயத்தான் நீங்கள் சொன்னீங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியே வந்து பேட்டி கொடுத்தார். இன்சூரன்ஸ் தொகை 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம், வீடு கட்டி தரப்படும், தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் அமல்படுத்துகிறோம், படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துகிறோம். நான் கேட்குறேன், இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறீங்க? நீங்கள் அந்த போராட்டத்தை களத்தில் எல்லாம் அங்கே உட்காந்து பேசிருக்கலாம் அமைச்சர்கள், ஏன் இங்கே இப்படி சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் கேட்குறேன், முதலமைச்சருக்கு ஒரு நெருக்கடி இருக்கலாம். சரி, அங்கே போய் உக்காந்தா நமக்கு சிக்கலாகணும். அமைச்சர்களோட அமைச்சராக இல்லை, துணை முதலமைச்சர் தனியாக அவருக்கு ஒரு பிரமாதமான வாய்ப்பு கிடைச்சது. யாருக்கு? உதயநிதிக்கு. அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தியிருக்க வேண்டும். அழகாக போய் உக்காந்து, இது பாருங்கம்மா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா எங்கேயோ போயிருக்கோம் அவர் இமேஜ். இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மறுக்கிறார்கள். ஏன் சோஷியல் மீடியாவில் வந்து இப்போது ஆக்சுவலாக இன்றைக்கி படம் கூலி ரிலீஸ், இன்றைக்கி முழுக்க கூலி படம் தான் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டிருக்க வேண்டும்.
ஆமாம்
ஆனால் அதை மீறி ரெண்டு விஷயம் பேசப்படுகிறது. ரெண்டுமே திமுகவுக்கு நெருக்கடி. ஒன்று தூய்மை பணியாளர் விவகாரம், இன்னொன்று கிட்னி திருட்டு.
ஆமாம்
அதாவது நீங்கள் வந்து ஹைகோர்ட் ஆர்டர் படி அந்த தூய்மை பணியாளர்களை அகற்றுகிறீர்கள். சரி, அகற்றுனீங்கள, போய் அவங்கள அகற்றி வேளச்சேரி, திருவான்மியூர், குரோம்பேட்டைன்னு மண்டபத்தில் அடைக்கிறீங்க. மண்டபத்தில் அடைக்கிறதுல என்ன பலன்? இப்போ நீங்கள் திரும்ப அந்த போராட்டம் தொடரும் தொடராதுன்னு ஏதோ உத்தரவாதம் இருக்கு அவங்கக்கிட்ட. அவங்க கேட்குறது என்ன? அவங்க ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் குறைப்பு வேண்டாம், எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்கல்ல. சரி, அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் போய் ரெண்டாவது நாளே உட்காந்து பேசியிருந்தா இந்த 400 பேர் பிரச்சனை ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிரச்சனை போல சோசியல் மீடியாவில் வளர்ந்துருக்குமா?
சார், இவ்வளோ பிரச்சனைன்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் தூய்மை பணியாளர்களுக்கான நலவாரியம், துப்புரவு பணியாளர் அப்படின்ற தூய்மை பணியாளர்னு ஒரு அங்கீகாரம், இப்படி எல்லா ஸ்டிக்மாவே உடைச்சு அவங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்த இந்த அரசு அவங்கள பாதுகாக்காதுன்னு நினைக்கிறது எப்படி?
இல்லை, எல்லாமே திமுக அரசாங்கம் செஞ்சது, நான் மறுக்கவே இல்லையே. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எது பேசு பொருள், எது பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது? ரெண்டு அட்வொகேட்டை
உள்ள புகுந்து யார் வேண்ட சமூக விரோதிகள் கூட இவ்வளவு பெரிய விஷயத்தை உருவாக்கி இருக்கலாம் அப்படிங்கிற பேசு பொருள் இருக்கே.
நியாயம்தான். யார் தடுக்க வேணாம்னு சொன்னது? அந்த உள்ள வந்து அவங்க யாரோ உள்ளே வந்து உக்காந்துடுறாங்கன்னு சொல்கிறீங்கள, யாரோ ஒருத்தர் இந்த போராட்ட குழுவோடு சேர்ந்து வேறு சிலர் உள்ளே வந்து அமர்ந்து கொண்டுருக்காங்க. சரி, நீங்கள் யார் கையிலிருந்து இந்த பிரச்சனை? உங்கள் கையிலேருந்து எப்படி அவங்க கைக்கு போச்சு? நான் என்ன கேட்குறேன், இப்போ பிரச்சனை எப்படி தீர்க்க வேண்டும்? தேர்தல் வருகிற சூழ்நிலை, விடுதலை சிறுத்தை உங்களுக்கு எதிராக போயிருக்கு இந்த விவகாரத்தில், கம்யூனிஸ்ட்டு எதிராக போயிருக்கு. அப்போது கூட்டணி கட்சிகளே உங்களுடைய, ஆமாம், வன்னியரசு பேட்டி பாருங்கள், பக்கம் பக்கமாக இப்போ எழுதியிருக்கார், பக்கம் பக்கமாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
சார் எங்க எதிராக போயிருக்கு?
அடித்தார்கள், வக்கீல் கையை உடைத்தார்கள்,
சார் களத்துல போய் ரெண்டு பேரும்
அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், சோசியல் மீடியாவில் வர வீடியோவை பாருங்கள். வக்கீல் வந்து அங்கே போன வக்கீல்களை கையை உடைத்தார்கள், 2 பெண்கள் அழுகிறார்கள். அப்புறம் மார்பேல் ஏறி மிதித்தார்கள், ஒருத்தர் பேசுகிறாரு. நான் கேட்குறேன், நீங்கள் திமுக 2021 தேர்தல் அறிக்கையில் நீங்கள் பணி நிரந்தரம் செய்வதாக ஒரு வாக்குறுதி கொடுத்தீர்கள். அதை நம்பி போராட்டம் செய்கிறதா அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு 400 பேர் 500 பேர் கொண்ட பிரச்சனையை தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்க செய்து யார்? டிவியில் காட்டல, பிரிண்ட் மீடியாவில் மட்டும் வருது. பிரிண்ட் மீடியாவில் விட்டுருங்க, யூடியூப் ஃபுல்லாக தான் வருது. அப்போது திமுக அரசாங்கம் உஷாராக இருக்கணுமா இல்லையா?
உதயநிதி உஷாராக இருக்கணுமா இல்லையா? குறைந்தபட்சம் நீங்கள் கூலி படம் பாருங்கள், பார்க்காட்டி போங்க. எத்தனையோ படங்கள் பார்க்குறீங்க ரெட் ஜெயிண்ட்டுக்காக, 10 படத்தோடு 11 படம் வச்சுங்க. ஆனால் இந்த பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்று துணை முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் சேகர்பாபுலாம் நம்பி பிரயோஜனம் இல்லை, நேரு நம்பி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து இந்த பிரச்சனை இப்படி விஸ்வரூபமாக பூதாகரமாக வெடிக்கும் என்பதை உணரவில்லையா?
சார், நான் ஒன்று கேட்குறேன். இப்போது நீங்கள் ஊடகங்களில் வரல, அதாவது சேட்டலைட் மீடியாவில் வரல, பேப்பரில் அங்கொன்றும் இங்கொன்றுமா, இதை தாண்டி எப்படி பூதாகரமாச்சு? அப்போ
யூடியூப் எங்க அது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அந்த பிரச்சனை கையில் எடுக்கிறார்கள், தொடர்ந்து பேசுகிறார்கள். எங்க முதல்ல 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 மதுவந்தி வந்தாங்க, சின்மயி வந்தார், அம்பிகா நடிகை அம்பிகா வந்தார், அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு கர்நாடக நடிகை இன்னொரு ஷெட்டின்னு ஒரு லேடி வந்தாங்க.
அரசுக்கு எதிரானவர்கள்,
இவங்களுக்கெல்லாம் என்ன ரோல் இருக்காங்க? இவங்களுக்கெல்லாம் வந்து போக வேண்டிய அளவுக்கு என்ன நெசசிட்டி இருக்குது? அவங்கள பார்த்தால் பாவமாக இருக்கிறது. இதுக்கு முன்பாக துப்புரவு பணியாளருக்கு என்றாவது அம்பிகா வந்து அறிக்கை விடுத்திருக்கிறாரா? மதுவந்தி அறிக்கை விடுத்திருக்கிறாரா? யாராவது போய் பார்த்துருக்குறாங்களா? தண்ணி பாட்டில் போய் கொடுத்துருக்காங்களா? சாப்பாடு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க தெரியுதா இல்லையா? அம்பிகா வந்து ஐயோ நான் லேட்டாக வந்துட்டேன், ஊரில் இல்லை, உங்களெல்லாம் பாவமாக இருக்குது. இதுக்கு முன்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல குப்பை குவிந்திருக்கிற இடத்தில் இப்படி குப்பை மண்டலமாக இருக்கிறது, இந்த தொழிலாளர்கள் இல்லை, அவர்களுக்காக நாங்கள் ஒரு 10 பேர் கூட்டின்னு வந்து இதெல்லாம் எடுத்துருக்கிறோம், என்னைக்காவது அம்பிகா பேட்டி கொடுத்துருக்காங்களா? இல்லை துப்புரவு தொழிலாளர்கள் வீடுகளுக்கு போய் தீபாவளிக்கு பொங்கலுக்கு துணிமணி கொடுத்துருக்காங்களா? எங்கேயா பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குன்னு தெரியுதுல்ல, திமுக தெரிய வேண்டாமா? ஒரு ஆளுங்கட்சிக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குன்னு எப்படி யாராவது நம்புவாங்களா?
இல்லை அதிமுக பாஜக தூண்டி
ஏங்க அதிமுக பாஜக அதெல்லாம் விட்டுருங்க, நான் எந்த கட்சி எந்த பின்னாடி இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு 400 பேர் பிரச்சனையை கையாள தெரியவில்லை என்றால் அதற்கு என்ன பெயர்? நீங்கள் உங்களை சந்தித்து இருக்கணும். ரெண்டாவது இப்போ அரெஸ்ட் பண்ணி போடுறீங்களே, மண்டபம் மண்டபமாக போடுறீங்க, இதனால் என்ன பயன்? இப்போ உதயநிதியே போகிறாரு, இல்லை சிஎம்ஏ போகிறாருன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிட்டு போகிறாங்க? அவங்களோட நீங்கள் வந்து பேசுனது இல்லையா? அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனது இல்லையா? அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது இல்லையா? என்ன பண்ணிட்டு போகிறாங்க? முதலமைச்சர் போனால் அங்கே இருக்கிற புரோட்டோக்கால் படி அங்கே உட்கார வச்சு பேச வைக்க போகிறாங்க. 4 பேர் கத்தட்டுமே, என்ன இருக்கு ஃபேஸ் பண்ணுங்க. நீங்கள் நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். விமர்சனம் எல்லா காலகட்டத்திலும் வரும். விமர்சனத்துக்கு பயந்துனா நீங்கள் வீட்டில் இருக்க முடியாது. இப்படி பேசுகிறார்கள் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா பிரச்சனை தீரவே தீராது. நீங்கள் தான் அந்த சூழலுக்குள் சிக்கிக்கொண்டே திரிய வேண்டியிருக்கும். அதே போல் அந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் பேசுகிறார், பேசின ஆமாம் சோசியல் மீடியாவில் எவ்வளோ அசிங்கமாக வருது பாருங்க. திமுகவுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடிங்க, எவ்வளோ பெரிய அதிகார மமதையில் பேசுகிறார். காசு கம்மியாக இருந்தால் கிட்னி திருடிடும், எங்கள் அப்பா எனக்கு 7000 கோடி வச்சுருக்கார், நான் ஒன்றும் கிட்னி திருட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மருத்துவமனை மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, அதுக்கு நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? கிட்னி திருட முடியுமா திருட முடியாதுன்னு விளக்கம் கொடுக்கலாமா உங்களால்?
எதுக்கு இது மீடியா முன்னாடி இப்படி பேசுகிறீங்க? திமுகவுக்கு போராத காலம் இது.
இல்லை, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏயும் கண்டிக்கலை. அன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது பேசினப்போ இதுக்கு எதுக்குமே கண்டிப்பு வரலையே சார். அப்போ ஏதோ சரியான
இல்லை, சேகர்பாபு வந்து பிரச்சனை ஒதுங்கிட்டார், அப்புறம் நேரு வந்துட்டார்ல. நான் கேட்குறேன், ஒரு தேர்தல் வருகிற நேரத்தில் திமுக இவ்வளோ உஷாராக இருக்கணும்.
இல்லை, ஒரு கொள்கை முடிவு எடுத்துட்டாங்க.
இல்லை, கொள்கை முடிவுலாம் விட்டுருங்க.
தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறது தனியார் மயம் அப்படின்னு அரசு சொல்லிடுச்சு.
சரி, தனியார் சம்பள குறைப்பு யாருங்க ஏற்றுப்பாங்க?
அதுக்கப்புறம் ஒரு முதல்வர்
சம்பளம் குறைச்சா எப்படி ஏற்றுப்பாங்க? நான் கேட்குறேன், உண்மையிலே தமிழ்நாட்டில் எந்த பணியாளருக்கும் இல்லாத சலுகை அவர்கள் கொடுக்கணும். குப்பை வாடுறாங்களா இல்லையா? தூய்மைப்படுத்துகிறாங்களா இல்லையா? அந்த ஒரு பாரதின்னு ஒரு அட்வொகேட் பேட்டி கொடுக்குறார், குப்பை வாரும்போது கண்ணாடி துண்டுகள் கிழிக்கிறது, சானிட்டரி நாப்கின்ஸை கை வைக்கிறோம், இன்ஃபெக்ஷன் வருது, பெரியவங்க யூஸ் பண்ண டயாப்பரை தொடுறாங்க, எவ்வளோ அசுசை பார்த்து கூட கவலைப்படாமல் எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. அப்புறம் பல நாட்கள் உணவு கெட்டுப்போன உணவுகளை ஹோட்டலில் கொட்டுற உணவுப் பொருட்களை எடுத்து நீக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன சலுகை கொடுத்தாலும் தகுங்க. தூய்மை பணியாளர் நீங்கள் அரசு பணியாளர் அறிவித்து பென்ஷன் கூட கொடுக்கலாம், தப்பே கிடையாது. எவ்வளோ பேர் இருக்க போகிறாங்க? இப்போ இந்தியா ஃபுல்லாக இல்லைன்னு நீங்கள் சொல்லிக்கலாம், இந்தியா முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் தனியார் மயம். ஆனால் அந்த 400 பேரை போராடுகிறார்கள் அல்ல போராட தூண்டினார்கள் என்றால் நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்கன்னா என்ன அரசாங்கம்? நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் திராவிட மாடல், நாங்கள் ஓடோடி வந்து உதவி செய்வோம், வீடு தேடி வந்து ரேஷன் பொருள் கொடுப்போம், என்ன பிரயோஜனம்? அசிங்கப்பட்டீங்களா? கோட்டை விட்டு திமுக அரசாங்கம், மாற்று கருத்தே கிடையாது.
சார், தமிழ்நாடு ஆளுநருடைய சுதந்திர தின விழா ட்விட்டு பார்த்தீங்களா?
நல்லா படித்தேன், பார்த்தேன். அதாவது தமிழ்நாடு கவர்னர் rn Ravi ஒரு நாளுக்கு முன்பாக நெல்லை மனோன்மணி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஒரு டாக்டர் படித்த ஒரு மாணவிக்கு பட்டம் கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து உங்ககிட்ட வாங்க மாட்டேன்னு சொல்லி துணைவேந்தர்கிட்ட வாங்கிட்டு போயிடுச்சு.
என்ன புரிஞ்சுது?
உடனே மீடியாக்கெல்லாம் ஃபோக்கஸ் ஆகி பேட்டி கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்து rn Ravi பற்றி தப்பாக பேசலை, தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் அவர் எதிராக இருக்கிறார், நான் ஒரு திராவிட மாடலை விரும்புகிறேன், அதனால் அவர் கையில் டாக்டர் பட்டம் வாங்குவது எனக்கு பிடிக்கவில்லை, துணைவேந்தர் கையில் வாங்கிட்டேன், அவ்வளோதான் சொன்னாங்க. தப்பாலாம் சொல்ல.
கட்சி கொள்கையை வெளிப்படுத்திட்டாங்க.
அவங்க திமுக மனைவி, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவர் வீர தமிழச்சின்னு Twitter இல் கொண்டாடினாங்க. இப்போது அதுக்கு வந்து அவர் கடுமையாக எழுதுறாங்க, பாஜக நாகரிகம் இல்லாதவர், அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் எல்லாம் எழுதுறாங்க. சரி, ரைட். ஒரு மாணவிக்கு என்ன பிடித்திருக்கிறது, டாக்டர் பட்டம் வாங்கிய பிறகு நான் ஒரு கவர்னர்கிட்ட பட்டம் வாங்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். அது தப்பே கிடையாது.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்கிறவர் தான் rn Ravi. மாற்றுக்கிறதே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டால் குட்டு வாங்கியவர் rn Ravi. யாராவது மறுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கி போட்டிருக்காரு பாருங்க ட்வீட்டு, மகா மட்டமான ட்வீட்டு. சுப்ரீம் கோர்ட்டு இவர் மேலே சூமோட்டாவாக கேஸ் பண்ணணும், எடுக்கணும், கேஸ் எடுக்கணும்.
இல்லை, அப்படி என்ன அதில் ஹார்ம்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிங்க?
ஹார்ம்ஃபுல்லாக இருக்கா?
நடந்த விஷயத்தை அவர் பதிவு செய்கிறாரு.
என்ன பதிவு பண்ணாரு? என்ன நடந்தது?
இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது என்ன சம்பவங்கள் நடந்துங்கிறது ஒரு வரலாற்று பதிவாக அவர் செய்கிறாரு.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி உங்களுக்கு கொடியேற்றி உங்கள் ஊரில் பள்ளிக்கூடத்தில் மிட்டாய் கொடுக்கும்போது என்ன பேசுவார்கள், என்ன படித்தீர்கள் சொல்லுங்கள். யாராவது கேமரா எடுக்கிறாங்க,
சுதந்திரத்திற்காக யார் பாடுபட்டார்கள்?
அவங்க தலைவர்களை பற்றி பேசுவாங்க.
அது நாளைக்கு சார்.
அது கரெக்டு.
இன்னைக்கு பிரிவினை
அதாங்க, ஒரு நாள் முன்பாக பேசினால் என்ன, ஒரு நாள் பின்பாக பேசினாலும் ஆகஸ்ட் 15 அன்றைக்கு ஆங்கிலேயனுக்கு அடிமையாக இருந்தது எப்படி, அந்த அடிமை தலை உடைத்தது எப்படி, நம் தலைவர்கள் எப்படி பாடுபட்டார்கள், எப்படி சிறைக்கு போனார்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டார்கள், இவ்வளோதான் பேசுவாங்க. ஆனால் இவர் போட்ட ட்வீட்டு இன்றைக்கி வந்து பிரிவினை நாள் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நான் படித்தது இல்லைங்க, நான் பார்த்தது இல்லைங்க. நானும் பள்ளிக்கூடத்துலாம் படிச்சிருக்கிறேன், நேராக இப்படி வந்து உட்காரல. நானும் காலேஜெலாம் படிச்சிருக்கிறேன், நானும் மிட்டாய் வாங்கி தின்னுருக்கிறேன், கொடியேற்றி பேசுனது கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு நாலாம் தர பதிவை ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியில் இருக்கிற ஒரு சட்டப்பூர்வ அங்கீகாரம் மிகுந்த ஒரு பதவியில் உக்காந்துருக்கிறவர் இப்படி எழுதவே முடியாது.
சார், நீங்க படிச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஆளுநர், ஆளுநரை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஆளுநரும் அதெல்லாம் தெரிந்து கொண்டு தானே சார் வந்திருக்காரு.
ஆமாம், அவர் ஐபிஎஸ் படிச்சாருன்னு சொல்கிறீங்க, உண்மையிலே வரலாறு படிச்சாரா என்னன்னு தெரியல. நான் படிச்சிடறேன். இது என்னன்னு கேட்டீங்களே ட்விட்டு, பாரதம் தனது 5000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றில் இப்படி எழுதுறார், ஆழ்ந்த வேதனையுடன் நினைவு கூறுகிறது. பாரத தாயின் பல லட்சம் அப்பாவி குழந்தைகளை கொன்று முஸ்லிம்களுக்கு ஒரு தனி நாடு என்ற அடிப்படையில் முஸ்லீம் லீக் அதன் வன்முறையை கட்டவிழ்த்தது. முஸ்லீம் லீக்கால் காஃபீர்கள் என்று முத்திரை கொத்தப்பட்டதால் பல்லாயிரம் ஆண்டுகளாக தாங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த நிலத்திலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் வேறு இருக்கப்பட்டனர். பிரிவினையின் காயங்கள் இன்னும் மாறவில்லை. இது முதல் பாரா. நான் கேட்குறேன், 1947 ஏற்பட்ட அந்த பிரிவினை விஷயத்தை நீங்கள் எதுக்கு நினைவுபடுத்துறீங்க? ஒன்று. ரெண்டாவது, காஃபீர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டதால் அப்படின்றீங்களே, இதெல்லாம் தேவையில்லாத.
அப்படின்னா என்ன காஃபீர்கள் என்று முத்திரை
காஃபீர்னா பல பேருக்கு தெரியாது, பத்திரிகையாளர்களுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது, போலீஸுக்கு தெரியும், பியூரோக்ராட்ஸுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். முஸ்லீம் அல்லாதவர்களை காஃபீர் என்று சொல்வது உண்டு அவங்க அந்த இதுபடி. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி டேர்ம், இந்த காஃபீர் என்ற டேர்ம் வந்து ஒரு பழக்கத்தில் இல்லாத ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் மென்ஷன் பண்ணி காஃபிர்கள் பாதிக்கப்பட்டார்கள் சொல்வதெல்லாம் வந்து ஒரு குரூரமான மனப்பான்மை. நான் கேட்குறேன், இஸ்லாமியர்களுக்கும் இறை நம்பிக்கை உண்டு, இந்துக்களுக்கு இறை நம்பிக்கை உண்டு, உங்களுக்கு இறை நம்பிக்கை உண்டு. நீங்கள் எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வந்த பிறகு பழைய விஷயங்களை வந்து மன்னித்து அவன் அவன் வழியில் போயிட்டுருக்கான். நீங்கள் தேவையில்லாமல் இன்றைக்கி போடுறீங்க. பல்வேறு போர்வையில் இதே போன்ற சக்திகள் இன்றும் அதிகரித்து வருவதால், 1947 நடந்தது போல இன்றும் அந்த சக்திகள் அதிகரித்து வருவதால் ஆழ்ந்த உணர்வுடன் இந்த பாரதம் இந்த நாளை நினைவு கூறுகிறது. அவை பொய்கள், ஏமாற்ற செயல்கள் மூலம் தேசத்தின் தன்னம்பிக்கை உடைக்கவும் நம் மக்களின் மன உறுதியை குலைக்கவும் முயல்கின்றன. ஒன்று. நான் மூணாவது பேரா அடுத்து சொல்கிறாரு, இந்த தேசத்தின் உறுதியை பலவீனப்படுத்தவும் இப்படிலாம் எழுதிக்கிட்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற எண்ணத்தை நோக்கி நமது தேசம் அணிவகுத்து செல்லும் இந்த முக்கியமான காலகட்டத்தில் அவர்கள் தீய நோக்கத்திற்கு எதிராக ஒவ்வொரு பாரதியரும், குறிப்பாக தமிழ்நாட்டின் எனது சகோதர சகோதரிகளும் எப்போது விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நான் என்ன கேட்குறேன்,
சார் ஏதோ சிந்தூர் ஆபரேஷன்லாம் நடந்திருக்கு. அங்க அது அந்த வச்சு ஒற்றுமையா சொல்லியிருப்பார் சார்.
பகல்காம் தாக்குதல், புல்வாமா தாக்குதல் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு எல்லை நடக்கிற சண்டைகள். ஆனால் கேட்குறேன், இந்த பிரிவினை நாள் என்று சொல்லி ஆகஸ்ட் 14 இது வரைக்கும் யாரும் வந்து நினைவூட்டினதில்லை, நினைவு கூர்ந்ததே இல்லை. ஒரு ஆளுநர், ஒரு கவர்னராக இருக்கிற செய்யவே மாட்டார். அதில் இன்னொரு வார்த்தைக்கு வார்த்தை பாரதியர், பாரதம். ஏன் இந்தியன்னு சொன்னால் உங்கள் வாய் வந்து புட்டுக்குமா? நான் கேட்குறேன், உங்கள் வாய் வந்து கோணிக்குமான்னு கேட்குறேன். ஏன் இந்தியா இந்தியர்னு சொன்னால் என்ன? பாரதியர். இதில் என்னையே கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியரை பாரதியர் என்று அழைத்தது என்னைக்காவது பத்திரிகை டைமில் நீங்கள் பத்திரிகை படிச்சிருக்கீங்களா?
ஆமா.
என்னைக்காவது பத்திரிகையில் பாரதியர் எழுதிருக்காங்களா?
பாரதி பார்த்துருக்கு.
பாரதி பாரதியாருங்க.
ஆமா.
இந்தியர் என்பதை பாரதியர் அப்படின்னு குறிப்பிட்டதை பார்த்துருக்கீங்களா?
புதிய சொல்லாடல் தான். புதிய சொல்லாடல்.
புதிய சொல்லாளர். அப்போ என்ன அர்த்தம்?
நற்றமிழுக்கு புதிய சொல்லை கொடுத்திருக்கிறான்னு அர்த்தம்.
என்ன நற்றமிழ் நான் வெள்ளங்க தமிழ் இது சொல்றேனே, உங்களுடைய RSS சிந்தனையை தமிழ்நாட்டில் புகுத்துவதன் விளைவாக நீங்கள் ஏதாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க. உண்மையிலே இது யாராவது ஒரு நல்ல அட்வொகேட் இருந்தால், இல்லை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இது இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காரு, இந்த ட்வீட்டை பார்த்தா சூமோட்டோவாக எடுக்கணும்.
இங்கிலீஷ்லயும் பாரதியார் தான் போட்டிருக்காரு.
பிரிவினைவாதத்தை தூண்டுகிற ஒரு செயலாகத்தான் இதை பார்க்க முடியும். ஒரு கவர்னர் என்னைக்கா இது தெரில, எனக்கு தெரில, இது வரைக்கும் எந்த கவர்னராவது இப்படி போட்டு பதிவு பார்த்துருக்கீங்களா?
சிஎம் பார்த்துட்டாங்களா
இதுவரை தமிழ்நாட்டில் கவர்னர் இருந்திருக்காங்களா? நான் 93 இருக்கிறேன். இப்படி ஒரு பிரிவினை நாள் நினைவு கூறல் அப்படின்னு எந்த கவர்னர் அறிக்கை விட்டதில்லை. இது கிட்டத்தட்ட அறிக்கை விட்ட மாதிரி. இது வரைக்கும் இருந்த கவர்னர்கள் இப்படி செய்யாத போது நீங்கள் மட்டும் ஏன் செய்றீங்க?
சார்? காலையில 7:30க்கே போட்டாரு.
சரி,
இப்போ வரைக்கும் முதலமைச்சரே இதை பார்க்கலையே சார்.
முதலமைச்சர் பார்த்தா என்ன, திமுக பார்த்தா என்ன, எனக்கு என்னங்க பிரச்சனை? நான் என்ன கேட்குறேன், நான் பொதுவாக பேசுகிறேன், பத்திரிக்கையாளர் நான் பேசுகிறேன். குறைந்தபட்சம் அது திமுக லட்டு மாதிரி வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது திமுக எடுத்து அரசியல் பண்ணட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இந்த நினைவு நாளை கூற வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு நினைவு நாள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லி பிரிவினத்தை தூண்டுறீங்களே ஏன்? இன்றும் அந்த சக்திகள் இருக்கின்றன.
என்ன இதனால் நீங்கள் சொல்ல வர செய்தி என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இதில் எனக்கு என்னென்னா, இவ்வளோ நல்ல தமிழ் டெக்ஸ்ட்டை யார் ஆளுநருக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னு.
அது யார் எழுதி கொடுத்தாங்களோ, கூட இருக்கிற அதிகாரி எழுதி கொடுத்தாங்களா, அதெல்லாம் விட்டுருவோம். அது ஆங்கிலத்தில் இருக்குங்க. அவர் ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்து மொழி மாற்றம் செய்தோன்னா யாராவது செஞ்சு கொடுத்துருக்கலாம், அதை விட்டுருவோம். நீங்கள் அவர் சொல்லியிருப்பார், பாரதம் பயன்படுத்துங்க, பாரத் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பார். அம்மை நொந்து என்ன பலன்? எழுதியவரை தான் நம்ம நோவணும், எழுதியவரை தான் நம்ம கண்டிக்கணும். அம்பு எழுதியவர் யார்? அவர் தான் கண்டிக்கணும். டிரான்ஸ்லேட் பண்ணவங்களாம் கண்டிக்கக்கூடாது. இது கண்டிப்பாக கவர்னருக்கு தெரிஞ்சு தான் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விவகாரத்தில் இனியும் கவர்னர் வந்து இப்படி வந்து சில்மிஷ வேலையில் செய்து கொண்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு அவதூறை கடைசி காலத்தில் சுமந்து கொண்டே தான் இருப்பார். 4 வருஷம் என்ஜாய் பண்ணிட்டார். தமிழ்நாட்டு சம்பளம் வாங்குறீங்க, தமிழ்நாட்டு வரி பணத்தில் நீங்கள் வாழுகிறீர்கள், நீங்கள் சாப்பிட்ற 4 வருஷம் உப்பு தமிழ்நாடு உப்பு, நீங்கள் பிரிவினத்தை இங்கே தூண்டுறீங்க. இது ரொம்ப தப்பு, மகா தப்பு. நீங்கள் உப்பு போட்டவர்களுக்கு நீங்கள் வந்து விபரீதமாக ஒரு எண்ணத்தை தூண்டி கலவரத்தை நீங்கள் எதிர்பார்த்தால் அதை விட ஒரு பாவமான செயல் எதுவுமே இல்லை. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அவர் கடவுள் நம்பிக்கை இருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரியான தவறு செய்தால் அவர் வணங்குகிற கடவுளை அவர் மன்னிக்க மாட்டார்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.